சுஜாதாவின் த்ரில்லர் நாவல் ஆ அத்தியாயம் பத்தொன்பது. ஜெயலட்சுமியின் மறுபிறவி தேவகி என்று நினைத்து கொல்ல முயலும் தினேஷின் உடம்பில் இருந்த சர்மா காப்பாற்றினார்களா தேவகியை? சட்டென்று எல்லாமே ஒரு ஒழுங்கான வட்டத்துக்குள் வந்து விழுந்து விட்டது போல உணர்ந்தேன். என் கல்யாண தீர்மானத்தின் அவசரம். வந்தேன், பார்த்தேன், மணந்தேன். யோகி டெல்லியில் சில பேரை பார்த்த உடனே பிடித்து போவது பூர்வ ஜென்ம தொடர்பு என்று சொன்னபோது எனக்கு ஒரு மாதிரி நெருடலாக இருந்ததும், அப்பொழுது பீட்டர்சன் யோசனையில் ஆழ்ந்து என்ன என்று விவரமாக சொல்லாததும் எல்லாம் ஒரு ஒழுங்குக்கு வந்துவிட்டது. ஜெயலட்சுமியின் முழு உருவ போட்டோவை பார்த்ததும் ஜெயலட்சுமி தேவகியைப் போல இருந்தாள். இல்லை, தேவகி ஜெயலட்சுமியைப் போல இருந்தாள். என்னடா இது, இவளை எங்கேயோ பார்த்த ஞாபகமாக இருக்கே, எங்கே எங்கே என்று மண்டையை போட்டு குழப்பி கொண்டிருந்தது இப்போது தீர்ந்து விட்டது. ஜெயலட்சுமி தேவகி அந்த முக அமைப்புக்கும் சாயலுக்கும் இருந்த ஒற்றுமையால் தான் தேவகியை பார்த்தவுடன் கல்யாணத்துக்கு நான் சம்மதித்திருக்கிறேன். அப்படியென்றால் நான் யார்? கோபாலனா? ச்சே, மூட நம்பிக்கை. கம்ப்யூட்டர் விற்பனன், சாஃப்ட்வேர் சரளன், நான் போய் முன் ஜென்மம் மறுபிறவி என்றெல்லாம் நம்புவதா? அபத்தம். பின் திருச்சி சிந்தாமணி சர்மாவின் குரல் எப்படி என் மண்டைக்குள் கேட்கிறது? அதைவிட இப்போது என் பயம் திசை திரும்பிவிட்டது. சர்மா என்னுள் வரப்போகிறான், என்னை ஆக்கிரமிக்கப் போகிறான். எதற்கு? ஜெயலட்சுமியை பழி வாங்குவதற்கு. கரெக்ட். இது உனக்கு புரிய இத்தனை நாளாச்சா கோபாலா? உன் மனைவிக்கு தேவகி தான் ஜெய்யும். அவளை நான் கொன்னே ஆகணுண்டா பிள்ளையாண்டானே. அவள் வாழைத்தண்டு கழுத்தை கட்ட விரலால் நெரடி விண்டு பைப்பு இருக்கு பாரு, சுவாச குழலு, அதை நெரிச்சிட்டோம்னா என்ன ஆகும்? முழி புதுங்கும், அப்படியே கருப்பு முழி. பாப்பா உள்ளே போய் கண்ணு ரெண்டும் வெள்ளையாயிடும். அதை நான் பார்க்க வேண்டாமா? ஜெயலட்சுமி உன்னை ஏமாத்தினாடா, என்னை ஏமாத்தினா? நம்ம ரெண்டு பேரையும் நீலா சாப்பாட்டுக்கு வர சொல்லிட்டு என்ன பண்ணா தெரியுமாடா கோபாலா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு எதுவும் தெரிய வேண்டாம். தெரிஞ்சிக்கோ, அப்போதான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு அவளை பழி வாங்க முடியும். நீ கொன்னா போறாது, நானும் கொல்லணும். அந்த கிராதகிய எப்படி துடிச்சேன் தெரியுமா? அப்ப பண்டரி தயங்குறான், ஆனால் இவ தயங்க மாட்டேங்கிறாடா. நான் அவசர அவசரமாக மாத்திரைகளை விழுங்கி தண்ணீரால் துரத்தினேன். போ போ, பேசாதே போ. கோபாலா, வேலை வந்தாச்சு, இன்னும் ஒரே ஒரு படி தான் தாண்டணும். நான் காத்திருக்கேன் கோபாலா, நான் உள்ளே வந்துடுறேன். அதில் இருக்கிற சுகம் எதுலேயும் கிடையாது கோபாலா. அதான் பழி வாங்கிறது என்னுடைய தாகம், அது என்னுடைய தீராத ஆசை, அது தீராத கோபம், தண்டனை தரப்படாத துரோகம் அது.
எனக்கு மேலே போக நிம்மதி கிடைக்க இந்த ஒரு காரியம் பண்ணணும் கோபாலா. நிறைவேறாத இந்த தாகத்தை தீர்த்து வையே. மாத்திரை சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்துக்கு என்னை துரத்தலாம் நீ, ஆனால் மறுபடியும் வந்துடுவேன். கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திரையோட விளைவு கம்மியாகும். அப்புறம் நீ நூறு மாத்திரை விழுங்கினாலும் எங்கிட்ட தப்பிக்க முடியாது. நான் பாத்ரூம் சென்று வாளி தண்ணீரை தலையில் கொட்டிக்கொண்டேன். சர்மாவின் குரல் அடங்க அரை மணி ஆயிற்று. அதுவரை கோர்வை இல்லாமல் விதவிதமான வாக்கியங்கள் கேட்டுக்கொண்டுதான் இருந்தது. காதை பொத்தி கொண்டு முகத்தை துடைத்து கொண்டு உடனே ஓட்டல் வாசலில் இருந்த டெலிஃபோனை நாடி பீட்டர்சனுக்கு ஃபோன் செய்தேன். தினேஷ், where are you? திருச்சியில் Peter. I am in trouble. நீ உடனே உடனே வந்து என்னை கூட்டிகிட்டு போகணும். நான் என்ன நிலையில் இருந்தாலும் எப்படி பேசினாலும் அது கோர்வையாக இருந்தாலும் அபத்தமாக இருந்தாலும் உடனே காரை எடுத்துகிட்டு வா. அஞ்சு மணி நேரம் கூட தாங்க மாட்டேன் என்று ஓட்டல் விலாசத்தை தந்தேன். ஏதாவது தெரிஞ்சிச்சா? ஏறக்குறைய முழுவதும் தெரிகிறது. நான் அடையாளம் அழிய இருக்கிறேன். நான் கொல்ல இருக்கிறேன். யார? தேவகியை. My God, அவ உன் கூட இருக்காளா? இல்லை. ஏய், உடனே வரேன். தினேஷ், நீ ஏதாவது மாத்திரையை போட்டுக்கிட்டு தூங்கிரு, அது ரொம்ப முக்கியம். பீட்டர் ப்ளீஸ், எனக்கு உபதேசமெல்லாம் தேவையில்லை, உதவி தான் வேணும். பீட்டர் ப்ளீஸ் ஹெல்ப் மீ என்று அழுதேன். என்ன சார், உடம்பு சரியில்லையா என்றார் ட்ரங்காலுக்கு பணம் வாங்கி கொண்டு ரசீது தந்தவர். ஏன் அழறீங்க? உடம்பு மனசு ஒன்றும் சரியில்லை சார். ஒரு நட சமயபுரம் குணசீலம் போயிட்டு வந்துருங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ்ஸு போகிறது. Thanks என்று அவரை நோக்கி சொகையாக சிரித்துவிட்டு புறப்பட்டேன். என்ன செய்வது, ஓட்டல் அறைக்கு போய் படுத்து விடலாமா என்று மெல்ல நடந்தேன். ஆனால் சிங்காரத்தோப்பு கெய்ட்டி தியேட்டருக்கு போப்பா என்று ஒரு ஆட்டோ ரிக்ஷாவில் ஏறி உட்கார்ந்து கொண்டு சொன்னேன். அவர் என்னை ஏற இறங்க பார்த்து, நடந்து போங்க, கிட்டத்தில் தானே இருக்கு என்றார். பத்து ஆளுக்கு ஒருவராக விசாரித்து கொண்டு கெய்ட்டி தியேட்டரை அணுகினேன். அதன் முகமே தெரியாமல் கடைகள் மறைக்க ஏறக்குறைய ஒளித்து வைக்கப்பட்டிருந்த அந்த தியேட்டருக்கு டிக்கெட் வாங்கி உள்ளே நுழைந்தேன். இருட்டில் சல்மான்கான் பாடிக்கொண்டிருந்தார். உஷ்ணம் என்னை போர்த்தியது. முதுகு பக்கம் செங்குத்தாக இருந்த நாற்காலியில் உட்கார்ந்தேன். இங்கே நான் வந்திருக்கிறேன். இது மிகவும் பரிச்சயமானது. ஜெயலட்சுமியுடன் வந்திருக்கிறேன், ராஜ் கபூரின் படம் பார்க்க. அது என்ன படம்? படத்தை விட அவ முகத்தைத்தானே அதிகம் பார்த்து கொண்டிருந்தேன். இருட்டில் திரை வெளிச்சத்தில் ஏற்ற இறக்கத்துக்கு ஏற்ப அவள் மூக்கு வைரம் போல பளிச்சிட, நெற்றி புருவம் தாடைக்கு கீழே சற்று அழுத்தம். திடீரென சர்மாவின் குரல், ரெண்டு பேரையும் கொன்னா, உன்னையும் கொன்னா, என்னையும் கொன்னா தெரியுமா? எப்படி கொன்னா சொல்லட்டுமா? உனக்கு கொல்லணுண்டா அவளை.
பண்டரி என்னை பிடிச்சின்ற போது நீ என்னடா பண்ண? நீ தானே என்னை பிடிச்சிண்ட. ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன? நான் சட்டென்று எழுந்து நின்றேன். டேய் உகாரா உகாரா என்று விசிலுடன் அதட்டல் கேட்க, உடம்பு சரியில்லைங்க என்று பல கால்களை மிதித்து கொண்டு வெளியே வந்தேன். ஆட்டோ ரிக்ஷாவில் என்ன ஹோட்டலுங்க, பேர் சொல்லுங்க என்று கேட்டார் டிரைவர். வந்து வந்து இங்கே தான்ப்பா கிட்டக்க. ஹோட்டல் பெயர் மறந்து விட்டது. பெயர் சொன்னா தானே. நீங்கள் போங்க, ஓ ஹோட்டலோட முன் அடையாளம் எனக்கு ஞாபகம் இருக்குது. டெலிஃபோன் பூத் இருக்கும். இது என்ன ஒரு திருச்சி தானே? தங்குற ஹோட்டலுங்களா? ஆமாங்க. இன்னைக்கு என்ன தேதி? இந்த வட்டாரத்தை மூன்று முறை சுற்றியும் ஓட்டல் தென்படவில்லை. பெயர் ஞாபகம் இல்லை. என் வயிற்றில் கலக்கம் அதிகமாகியது. ஏதோ ஒரு தீர்மான கணத்தை நோக்கி விரைவாக சென்று கொண்டிருக்கிற அச்சம், பரபரப்பு, ஐஸ்கிரீம் போல என் நினைவுகள் மண்டைக்குள்ளிருந்து கரைந்து வழிந்து கொண்டிருக்க, ஓட்டல் பில்லு ஏதாச்சும் பையில வச்சிருக்கீங்களான்னு பாருங்க. நான் பைக்குள் துளாவ எஸ்டிடிக்கு கொடுத்த ரசீது இருந்தது. இந்த அட்ரஸ் ஓட்டல் வாசல்ல இருந்த டெலிஃபோன் பூத்து. அவன் அதை பார்த்து, ஜெயலட்சுமி விலாசு முன்னையே சொல்லக்கூடாதா என்று ஆட்டோவை திருப்பினான். ஓட்டலை அடையும் போது வாசலில் நின்று கொண்டிருந்த ஒரு வெள்ளைக்காரன், தினேஷ் நான் வந்துட்டேன், எங்கே போன என்றான். நான் தினேஷ் இல்லை, சர்மா. அடுத்த அத்தியாயத்திலிருந்து தினேஷின் உடம்பில் சர்மா புகுந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. பார்ப்போம். அத்தியாயம் இருபது. அந்த வெள்ளைக்காரன் என்னை ஏற இறங்க பார்த்து, come on Dinesh, don't be silly என்றான். நான் சர்மா என்றேன். வெள்ளைக்காரன் ஓட்டல்காரனுடன் பேசினான். திருச்சி நகரமாகிது என்று பிரமிப்பாக இருந்தது எனக்கு. இப்போது சர்மா. எவ்வளவு மாறிப்போச்சு! இவர்கள் எல்லாம் யார்? நான் எப்படி இங்கு வந்தேன் என்பது ஓரத்தில் வியப்பாக இருந்தது. அந்த வெள்ளைக்காரன் தன்னை பீட்டர்சன் என்று சொல்லிக்கொண்டான். என்னை தினேஷ் தினேஷ் என்று கூப்பிட்டது எனக்கு உறுத்தியது. நான் தினேஷ் இல்லை, சர்மா என்று மூன்று தடவை சொல்லி பார்த்து விட்டேன். எனக்கு ஜெயலட்சுமியை பார்க்க ஆசையாக இருந்தது. எங்கே அவள்? ஜெயலட்சுமி எங்கே என்று கேட்டேன். டாக்டரை கூப்பிட்டு வந்தான் பீட்டர்சன். எல்லாருமா சேர்ந்து என்னை பிடித்து கொண்டார்கள். நான் திமிரினேன். பீட்டர்சன் காவல்காரன் டாக்டர் கூட வந்தவன் என எல்லாருமாக என்னை பிடித்துக்கொள்ள டாக்டர் ஊசி போட்டார். Dinesh, just relax, we are going home என்றான் பீட்டர்சன் சாந்தமாக. ஜெயலட்சுமி என்றேன். அந்த மருந்தின் தாக்கத்தால் தூக்கம் கண்ணை சுழற்றியது. மெட்ராஸுக்கு உடனே கூட்டிட்டு போயிடலாம் டாக்டர் என்று கூறினான் பீட்டர்சன். அவர்கள் என்னை பெரிய கப்பல் போல காரில் அழைத்து கொண்டு போனது லேசாக ஞாபகம் இருக்கிறது. கண் விழித்து பார்த்தபோது ஆஸ்பத்திரி போல இருந்தது. ஜெயலட்சுமி கதவோரத்தில் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். ஜெயு, எப்படி இருக்க நீ? ஐயோ, நான் தேவகி என்றாள். ஜெயு வந்துட்டியா? கிட்டவா, இது என்ன இடம்?
ஆஸ்பத்திரி கிட்டவா ஜெய்யு? அருகில் இருந்த டாக்டர் கிட்ட போகாதீங்க என்றார் தேவகியிடம். எனக்கு கோபம் வந்தது. எழுந்திருக்க முயற்சி பண்ணினேன். அவர்கள் என்னை தடுத்தார்கள். ஜெயுவை தொட்டு பார்க்க வேண்டும் போல இருந்தது. அந்த ராட்சசி என்னை விஷம் வைத்து கொன்றவள் என்பது எனக்கு தெரியும். இருந்தாலும் அவளை தொட்டு பார்க்க வேண்டும் போல ஆசை ஏற்படுகிறதே. தொட்டு பார்த்துவிட்டு பிறகு கொல்லலாம் என்று உத்தேசித்தேன். ஜாக்கிரதை, நிதி கிடைத்தாற் போல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எல்லாரும் நான் தினேஷ் என்று தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நான் தினேஷ் இல்லை சர்மா என்று சொன்னாலும் யாரும் நம்ப போறதில்லை. ஆனால் தினேஷ் போலவே இறந்து விடலாம். என் வேலை என்ன? இந்த சண்டாளியை கொல்ல வேண்டியது, அவ்வளவுதானே. டாக்டர், இவர் இப்போ தன்னை சர்மா சர்மாங்கிறார், என்ன ஜெய்யுங்கிறார். இல்லை, முன்ன பாதி இங்கேயும் அங்கேயுமா இருந்தவர் இப்போ முழுசாவே அந்த நிலைமைக்கு மாறிட்டாருமா. எதுக்காக அவரை நீங்கள் திருச்சிக்கு போக அனுமதிச்சிங்க? My God, எல்லாரும் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்திருக்கீங்க. டாக்டர் என்னை பார்த்து, Hi, I am doctor Meganath என்றார். நான், என் பேர் சர்மா, சிந்தாமணி ஸ்கூலில் சமஸ்கிருத வாத்தியார். இவ ஜெயு என் ஆம்படையாள் என்றேன். அவர் புன்னகையுடன், அப்படியா, நீங்கள் இப்போ தினேஷ் இல்லையா? இல்லைன்னு எத்தனை தடவை சொல்லி பார்த்தாச்சு, யாரும் நம்ப மாட்டேங்கிறா. உங்களுக்கு கம்ப்யூட்டரெல்லாம் ஞாபகம் இருக்கா? அப்படின்னா இல்லை, சமஸ்கிருதம் ஏதாவது சொல்லுங்களேன். எல்லா தர்மங்களையும் விட்டுட்டு எங்கிட்ட மட்டும் சரணடைஞ்சா நான் உன்னை எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பண்ணிடுறேன், வருத்தப்படாதேன்னு பகவத்கீதையிலே பகவான் சொல்லியிருக்கிறார். இந்த காரியத்தை மட்டும் முடிச்சுட்டு பகவான்கிட்ட நிச்சயந்தே போயிடலான்னு இருக்கேன். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். தேவகி அழுதாள். என்ன டாக்டர் என்னென்னவோ பேசுகிறாரே, என்னை பேர் சொல்லி கூட கூப்பிட மாட்டேங்கிறாரே. கூப்பிடுறேனே ஜெய்யு, ஜெய்யு, இது என்ன ஒரு ட்ரிச்சி இல்லையா? நான் ஜெய்யு இல்லை என்று அலறினாள் பயத்தோடு. நீ ஜெய்யு தான் என்றேன். ஞாபகம் இருக்கா? பாலத்தடியில் எனக்கு புகட்டினியே, நீயும் பண்டரியும் சேர்ந்து ட்ரிக் பண்ணி கரூர்லேருந்து வந்து என்னை மணல் மேட்டில் மல்லாக்க படுக்க வச்சியே, மறக்க முடியுமா? ஐயோ, நீங்கள் என்ன சொல்கிறீங்க என்றாள் தேவகி. தேவகி, நீங்கள் வீட்டுக்கு போங்க, இது எங்களுக்கே ரொம்ப குழப்பமாக இருக்குது. தினேஷ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க, அதுக்கு இந்த ஊசி போட்டுக்கிட்டா. எனக்கு ஊசி வேண்டாம் என்று சொல்லி முன்னையே ஒரு பெண் வந்து என் புஜத்தை தடவி சுருக்கென்று போட்டு விட்டாள். எனக்கு வலித்தாலும் முழித்து கொண்டிருக்க விரும்பினேன். கண்ணை சுழற்றுவதற்குள் டாக்டர்கள் பேசுவது கேட்டது. ரொம்ப முக்கியம், இந்த ஆளை இனிமேல் தனியாக விடவே கூடாது. இவர்கிட்ட இந்த நிலையில் என்னென்ன வயலன்ஸ் இருக்குன்னு சொல்லவே முடியாது. பெரிய ஆபத்து. அவரை படுக்கையோடு அப்படியே கட்டி போடுறது நல்லதுன்னு நினைக்கிறேன். நான் அதற்குள் தூங்கி போய்விட்டேன். லேசான குரல் கேட்டது. சர்மா மாமா, கொஞ்சம் இடம் கொடுக்குறீங்களா? யார்ப்பா? நான் தான் தினேஷ். ஏய், நான் ஜெய்யுவை பழி வாங்கிட்டு வந்துடுறேனே, கவலையப்படாத, கொஞ்ச நாள் நீயும் மிதந்துன்று என்றேன். ப்ளீஸ் மாமா, அவளை கொன்னுடாதீங்க மாமா.
யார? தேவகிய. தேவகியை யாருப்பா கொல்ல போகிறான்? கொல்ல போகிறது இந்த ஜெயலட்சுமியை. பார்த்துட்டே இரு, எல்லாம் நல்லபடியாக தான் நடக்கும், தெரியுமோ இல்லையோ? இப்போ வந்து தொந்தரவு பண்ணாதே. குளிர்றது மாமா, பழகி போயிடும். நான் படாத குளிரா? பாம்பு பல்லு பட்டாப்புல குளிர், சரியா போயிடும். துரோகம் இல்லாத உபத்திரவம் இல்லாத லோகம் அது. வந்துடுறேன், உன்னை பழையபடிக்கு நான் கொண்டு வந்துடுறேன். ஐயோ, ஏதாவது எச கேடா செஞ்சிட்டிங்கன்னா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து கொன்னுடுவா மாமா. மாட்டாப்பா. தேவகி தேவகி, அவளுக்கெல்லாம் காது கேட்காது, சும்மா கத்தாத. அவன் குரல் சோகமாக அழுகை கலந்து கேட்டது. அதுக்கப்புறம் எதுவும் ஞாபகம் இல்லாமல் தூங்கி போய் கொஞ்ச நேரம் அல்லது கொஞ்ச நாள் கழித்து எழுந்தேன். ராத்திரி வேளையாக இருக்கும் போல தெரிந்தது. என்னை ரூமில் கட்டி போட்டிருந்தார்கள். அந்த ரூம் கதவு சாத்தி இருந்தது. ஒரு கதவில் கண்ணாடி பேர்ந்திருந்தது. அதை தட்டி பார்த்தேன், விழுந்து விட்டது. கதவை திறந்து விட்டேன். மெதுவாக வெளியே வந்து விட்டேன். மெல்ல நடந்தேன். மெல்ல பார்த்து கொண்டே வந்தேன். ஒரு ரூம்ல ஜெய்யு உட்கார்ந்த வாக்கில் தூங்கிட்டு இருக்க, சாத்துக்குடி பழம், டம்ளரில் ஜலம் எல்லாம் பக்கத்திலே வச்சிருந்தது. அடுத்த ரூமில் நான் இருக்கேன்னு இந்த ரூமில் இளைப்பாரிண்டு இருக்கா போல இருக்குது. ஜெய்யுவை பார்த்ததும் எனக்கு அத்தனை ஞாபகமும் வந்தது. இவளை முதல்ல ஸ்கூலில் நியமிக்க கரஸ்பாண்டண்ட்டுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தது, அவன் எங்கிட்ட நன்றி சொல்ல வந்து பழாப்பழத்தை எடுத்துட்டு அவங்க அப்பாவை கரூரில் போய் பார்த்தது, அவருக்கு நஞ்ச நிலமாக நாலு ஏக்கரா எழுதி தர்றேன்னு நான் சொன்னது, அவர் கல்யாணத்துக்கு சம்மதிச்சது, புகழூரில் கல்யாணம், ஜெய்யுவை திருச்சினாப்பள்ளியில் கொண்டு வந்து குடித்தனம் வச்சது, ஸ்கூலுக்கு போகிற வேலையை விட்டுருன்னு நான் சொன்னப்ப முதல்ல அவள் முரண்டு பண்ணினது, அப்புறம் இந்த பையன் கோபாலன், இப்போ தினேஷு தினேஷுங்கிறானே கோபாலன், அவன்தான் அவன்கிட்ட எத்தனை வேலை வாங்கியிருக்கா, இங்கே போ, அதை பண்ணு இதை பண்ணு என்று எத்தனை வேலை. அப்புறம் இந்த பண்டரி கடங்காரன் முதல்ல அவன் எங்கே இருக்கான்னு பார்க்கணும். அதுக்குள்ளே இவ என் மனைவி, என் அழகான ராட்சசி, இவளை நான் ஜாக்கிரதை தேவகின்னு தான் கூப்பிடணும். தேவகி அப்படின்னு அவன் திடுக்கிட்டு முழிச்சுண்டு, நீங்கள் எப்படி வெளியில் வந்தீங்க, கதவு சாத்தி இருந்ததே என்றாள். உன்னை பார்க்கணுன்னு தோணித்து வந்துட்டேன். எப்படி இருக்கு உங்களுக்கு? சரியாக போச்சு தேவகி, இனி அந்த சர்மா தொந்தரவு இருக்காது தேவகி. நான் தினேஷு தான், நான் தினேஷு தான், என்கிட்ட இனிமேல் பயப்பட வேண்டாம் தேவகி. நாம் பிரிஞ்சிருந்து எத்தனை நாள் ஆச்சு? தேவகி இன்னும் என்னை சந்தேகமாக பார்த்தாள். மூணு நாள் தானே ஆறுது. அதுவே எனக்கு ஒரு யுகம் போல இருக்கு தேவகி. இங்கே உட்காரட்டுமா? பயம் தெளிஞ்சிருச்சா? உட்காருங்கோ, உங்ககிட்ட எனக்கு என்ன பயம்? மொள்ள அம்மா எழுந்துடுவா. இதுதான் அம்மாவா? சரியாக கவனிக்கல. வா தேவகி, அந்த பக்கம் படுக்கை காலியாக இருக்கு. திரைக்கு பின்னால் இருந்து படுக்கையை போய் தேவகி உட்கார, நான் அவள் பக்கத்தில் உட்கார்ந்து அவள் கையை பற்றினேன். தடுக்கவில்லை. மெல்ல அவள் கழுத்தை வருடினேன். யாராவது எழுந்துக்கு போறா, அழுத்தாதீங்கோ, வலிக்கிறது. ஆ!
அத்தியாயம் இருபத்தி ஒன்று. என் விரல்கள் அவள் கழுத்துக்கு வருடி மெல்ல மெல்ல இறுக துவங்கின. என்ன பண்றீங்க அம்மா? ஆ, எழுந்துருங்களேன். பயப்படாதே தேவகி, வலிக்கவே வலிக்காது. நீ என்கிட்டயே வந்து அழுத்தமாக ஒரு முத்தம் கொடு. எழுப்பாதே அம்மாவை, எழுப்பாதே. மறுபடி கழுத்துக்கு கொண்டு போய் வெளியே ஆளரவம் கேட்டது. ரெண்டு மூன்று ஜோடி கால்கள் ஓடி வரும் சத்தம் கேட்டது. எங்கவர் எங்கவர்? ஏமா இப்படி கோட்டை விட்டுட்டியே, டாக்டர் கேட்டால் வேலை போயிடும். நான் என் இறுக்கத்தை தளர்த்தி கொண்டு அப்படியே ஜெயுவின் மேல் சாய்ந்தேன். பாரு, இங்கே இருக்காரு. இங்கே எப்படி வந்தார்? கதவு தாப்பா போட்டு தானே இருந்துச்சு. அதுதானே எனக்கும் தெரியல. ஜெய்யுவிடமிருந்து அவர்கள் இருவரும் என்னை விலக்கினார்கள். பாருமா, இந்த ஆளை கிட்ட சேர்க்கக்கூடாது, ரொம்ப ஆபத்தானவர்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல. ஏய், இது என் கணவர்ப்பா. இருந்தாலும் எங்களுக்கு உத்தரவு. இப்போ எது செய்வாருன்னு தெரியாது. ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா. யோ வாயா பேசாம. இல்லைப்பா, அவர் சாதாரணமாக தான் பேசின்னு இருந்தார், அவருக்கு எல்லாம் சரியாக போச்சு என்றாள் தேவகி. சரியாக போச்சுங்கிறத தீர்மானிக்க வேண்டியது டாக்டர். நாளைக்கு அப்போலோவுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. இன்னும் ஒஸ்தியாக ஸ்கேன் எடுப்பாங்களாம். தேவகி, என்னை காப்பாற்று தேவகி, எனக்கு எதுவும் வேண்டாம், உங்ககிட்ட இருந்தால் போதும் தேவகி. தேவகி. ஜெய்யு கண்ணீரில் நீருடன், அவரை விட்டுருங்க, அவரை எதுவும் பண்ண மாட்டார் என்றாள். சொல்லு தேவகி. அவர்கள் சம்மதிக்கவில்லை. நான் நாளைக்கு டாக்டர்கிட்ட பேசுகிறேன், டெஸ்ட் எதுவும் வேணாம், நீங்கள் பேசாமல் போய் படுத்து தூங்குங்கோ என்றாள் ஜெய்யு. அம்மா தொடாதீங்க, திடீர்னு பிராண்டிருவாருமா என்றான் ஆஸ்பத்திரி ஆள். சும்மா இருப்பா, என் புள்ள, நான் வளர்த்த புள்ள, பெத்த தாயை என்ன செஞ்சிருவான் என்றான் அம்மா. சொல்லுங்கம்மா என்றேன் சும்மா அழுகையுடன். இருந்துட்டு போகட்டும்பா. மா, எனக்கு ஒரு அதிகாரமும் இல்லை. டாக்டர் மேகநாத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன். அவர் சொன்னால் அனுமதிக்கிறோம். அது வரைக்கும் இவர் தனியாக தான் இருக்கணும். படித்து படித்து சொல்லிட்டு போயிருக்காரு. அம்மா தேவகி, சரியாக போயிடும் தீனு. என்னை அவர்கள் லேசான கட்டாயத்துடன் இழுத்து கொண்டு அடுத்த அறைக்கு போனார்கள். ஜன்னலை ஆராய்ந்து அந்த வழியாகத்தான் தப்பிச்சிருக்கார். டாக்டருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பா. ஆஸ்பத்திரி நடையில் பேசிக்கொண்டு வந்தார்கள். ஏன்பா சொந்த பொண்டாட்டி அம்மா இவங்கக்கிட்ட போய் பேசக்கூடாதுங்கிறீங்களே, என்னப்பா தயக்கம்? உனக்கு ஒன்றும் தெரியாது பாலு, இந்த ஆள் ரெண்டு ஆளுங்கிறாங்க. பாலு என்பவன் என்னை ஏற இறங்க பார்த்து, ரெண்டு ஆளா அப்படின்னா பார்த்தா ஒத்த நாடியாக தானே இருக்காரு. இல்லை மனசுக்குள்ளே இன்னொரு உசுறு உலாத்து தான். யோ, உன் பேர் என்ன? தினேஷ் சர்மா என்றேன். அந்த சந்தர்ப்பத்தை தவறவிட்டதில் எனக்கு ஆதங்கம்தான். தயக்கமே இல்லாமல் கழுத்தை நெரித்திருக்க வேண்டும். ஆனால் ஜெய்யுவை அவ்வளவு கிட்டத்தில் பார்த்தபோது எனக்கு அந்த பழைய ஆசைகள் அலைமோதிவிட்டன. எத்தனை நாளாச்சு ஒரு மென்மையான பெண் உடலை தொட்டு.
அடுத்த முறை தயங்கவே கூடாது. ராட்சசியை கொன்றே ஆக வேண்டும். அதுக்குத்தானே இத்தனை அல்லாட்டம், இத்தனை நாள் திரிந்தது. எங்கேயும் இல்லாமல் அங்கேயும் போகாமல் பழிவாங்கும் இச்சை நிறைவேறாமல் நான் சாந்தி பெற மாட்டேன். எத்தனை எத்தனை துரோகம். அந்த நாள் என் நினைவுக்கு வந்தது. அவள் மட்டும்தான் வந்தாள். எனக்கு என் கண்களை நம்ப முடியவில்லை. வாசலில் நாற்காலி போட்டு வெளிச்சத்தில் பகவத்கீதை எட்டாவது அத்தியாயம் படித்து கொண்டிருக்கிறேன். அவள் வந்தாள். யாரு? பார்த்தா ஜெய்யு மாதிரி ரூபம் தெரியறதே, யாரு? எங்கே வந்த? கரூர்ல எல்லாம் சௌக்கியமா? அம்மா அப்பா புது புருஷன். அவள் என் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிடுங்கோ என்றாள். மன்னிப்பா? எதுக்கு? உங்களை இத்தனை நாளாக பிரிஞ்சிருந்ததுக்கு. அவ்வளோதானா? எனக்கு குழந்தை போனதும் புத்தி பேதலிச்சு போயிடுச்சு, சுவாதீனம் இல்லை. அம்மா அப்பா ரெண்டு பேரும் படித்து படித்து சொன்னா அவர் விட்டுடாதே, அவர் பெரிய மகான் அப்படின்னு. அப்படியா சொன்னா? என்னை மன்னிச்சேன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுங்கோ. இப்போ என்ன வேணும் உனக்கு? துளியூண்டி இடம், ஒரு வாய் சோறு. பண்டரியை பற்றி நான் எதுவும் கேட்கவில்லை, அவளும் சொல்லவில்லை. கட்டின புடவையோடு போனால் கட்டின புடவையோடு வந்தா. ஒரு அட்சரம் அதை பற்றி பேசலை. சபிக்க முடியலை. அத்தனை லாவண்யம், பாழா போகிற ஜெயலட்சுமியின் அழகு. எனக்கு சமஸ்கிருதத்தில் மனசு ஓடலை. உள்ள அவ பாத்திரங்களை எடுத்து வைக்கிறது, பூ தொடுக்கிறதுமா தான் கவனமாக இருக்குது. ஒரு மாதம் பேசாமலாம் இருக்கலாம் அப்படின்னு வைராக்கியம் தோணுச்சு. ஆனால் அந்த வைராக்கியம் ஒரு மணி நேரம் கூட தாங்கலை. எதுக்கு திரும்பி வந்த சொல்லு ஜெய்யோ? செஞ்ச தப்புன்னு உடனே புரிஞ்சிட்டு வந்துட்டேன். நீங்கள் எனக்கு எந்த தண்டனை வேணாலும் கொடுங்கோ. உன்னை அப்படியே கடித்து சாப்பிடணும், அதுதான் தண்டனை. சாப்பிடுங்கோ. உன் நாவல் பழ கண்ணை தோண்டி எடுக்கணும், எடுங்கோ. முடியலையே. கோபத்தை விட உன் மேலே ஆசைன்னா அதிகமாக இருக்குது. கோபம் ஆசை எல்லாத்துக்கும் சம்மதம். எனக்கு இங்கே தான், இங்கே தான் புகழ், இங்கே தான் வாழ்க்கை, இங்கே தான் வீடு, நீங்கள் தான் புருஷன். ஜெயோ, என்னை மன்னிச்சிடுமா. எதுக்கு? இந்த குழந்தைய கீழே போட்டது. போனால் போகிறது, இன்னொன்று பெற்றுக்கலாம். அந்த குழந்தை என்னது தானே ஜெய்யோ? அவள் நிமிர்ந்து பார்த்து, அதை பற்றி இப்போ என்ன பேச்சு, அதான் போயிடுதே என்றாள். ஜெய்யோ, என்னை மன்னிச்சிடு. அந்த ஜீவன் என்ன துடி துடிச்சிருக்கோம். துடிக்கவும் இல்லை, கிடிக்கவும் இல்லை. கீழே போட்ட மாத்திரத்தில் பிராணனை விட்டுடுத்து. அல்பாயுசு என்னவோ பேரெல்லாம் வச்சோமே. ஜெய்யோ, நீ இப்போ ஒருவேளை என்னை பழிவாங்க வந்திருக்கியா? இல்லைன்னா பழி வாங்கத்தான் வந்திருக்கிறாள் என்று அப்புறம் ஒரு சமயம் தெரிஞ்ச போது என்னால் ஒன்றுமே செய்ய முடியவில்லை. வாயெல்லாம் நீலம் பாரிச்சிடுத்து. ஆனால் அந்த பௌர்ணமியில் நடந்தது யுகம் யுகமாக தாண்டி வந்தாலும் மறக்க முடியாது. தினேஷ், எப்படி இருக்கீங்க? ராத்திரி ரூமை விட்டு தப்பிச்சிட்டு வந்துட்டீங்களாமே? மேகநாத் என்று சொல்லப்பட்ட அதே டாக்டர் தான். எனக்கு சரியாக போயிடுத்து டாக்டர்.
அப்படியே இந்த குரல் இப்போ கேட்குறது இல்லையா? சர்மாங்கிற அடையாளம் டாமினேட் பண்ணுறது இல்லையா? இல்லை. நீங்கள் யார்? நான் தினேஷ். உங்கள் வேலை என்னன்னு சொல்லுங்கள். வேலை வந்து வேலை அதுக்கு பேர் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது என்று மண்டையை தடவி கொண்டேன். இன்னும் பழைய நிலைமைக்கு முழுசாக நீங்கள் வரல. இன்றைக்கி இன்னொரு ஸ்கேன் எடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வலிக்குமா? வலிக்காது. முன்னாடி ஒரு ஸ்கேன் எடுத்தோமில்ல, அதை போல தான். டாக்டர், நான் தேவகி கூட கொஞ்சம் நேரம் தனியாக பேசணும். பேசலாம் பேசலாம், ஸ்கேன் எல்லாம் முடியட்டும். இல்லை, அதுக்கு முன்னால். டாக்டர் யோசித்தார். பேசலாம், ஆனால் தனியாக இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் கூட இருப்போம். தினேஷ், நீங்கள் இன்னும் நல்லா ஆகலை, எந்த மட்டும் உங்கள் உடல் அந்த சர்மாவோட எலிமெண்ட் பாக்கி இருக்குன்னு தெரியலை. ஏன் அப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு தெரியாது, நேத்திக்கு சமஸ்கிருதத்துல எல்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க. சமஸ்கிருதம் தெரியுமா உங்களுக்கு? அப்பொழுது ஜெய்யு வந்தாள். தேவகி, நாம் தனியாக இருக்கக்கூடாதுங்கிறார் டாக்டர். ஏன் டாக்டர்? பேசுங்க பேசுங்க, பேசட்டும். தேவகி, பக்கத்தில் உட்காரு என்றேன். பௌர்ணமி நிலவில் மணல் மேட்டில் ஜெய்யு என் பக்கத்தில். உட்காருங்கோ, எதுக்கு இப்படி வெக்கப்படுறீங்க? உட்கார்ந்தேன். எங்கே வாயை திறங்க, நான் பாயாசம் கொண்டு வந்திருக்கேன். ஆ.